ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா ஆனி அமாவாசையோட சில சிறப்புகள். பொதுவாகவே அடுத்த மாதம் ஆடி அமாவாசை தான் நம்ம ரொம்ப சிறப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆனி அமாவாசையோட சிறப்புகள் நமக்கு தெரிஞ்சது வச்சிங்களேன், யாருமே மிஸ் பண்ணவே மாட்டோம். காரணம், அவ்வளவு அனுகிரகம் மிகுந்தது இந்த ஆனி அமாவாசை. இப்போது இந்த விசுவாவசு ஆண்டோட ஆனி மாதத்தோட விஷயத்தை சொல்கிறோம். ஆங்கிலத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை அன்று வரக்கூடிய அமாவாசையோட சிறப்புகள் அது. அந்த அமாவாசையானது புதன்கிழமை மாலை ஒரு நாலு மணி சம்திங் அப்படி இருக்கும். அதில் என்ன ரொம்ப ஹைலைட்டான ஒரு விசேஷம் பார்த்துட்டிங்கன்னா, காலையில் ஒரு பத்தரை பதினோரு மணி வரைக்கும் மிருகசிரீஷம் திருநட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரம் கூடிய அமாவாசை தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிமகா விசேஷம் அப்படின்ட்டு வந்து வாத்தியார் நம்மளுக்கு ரொம்ப எடுத்து கொடுக்குறாரு. அதை வந்து வாத்தியார் சொல்கிறச்சே, இதெல்லாம் ஒரு அபூர்வமான நாட்கள் பா. இந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கிறவங்களுக்கு வந்து அநேக விதமான அனுக்கிரகங்கள் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக நாகங்களோட அனுக்கிரகம், நாகதோஷ நிவர்த்திக்கெலாம் ஒரு இது மிகப்பெரிய வாய்ப்பு இது அப்படின்வாரு. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாருன்னா, மிருகசீரிஷமும் இந்த அமாவாசையும் கூடி வரும் வேலையில் வந்து தாரகா சேஸ்வர விரதம் அப்படின்ட்டு இதை சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு விரதத்தை கிட்டத்தட்ட வந்து நான்கு கோடி யுகங்களாக நம்ம ஆதிசேஷன் வந்து இந்த விரதத்தை அனுஷ்டிச்சாராம். அதனால தான் அவருக்கு வந்து ஸ்ரீமன் நாராயணனுக்கு வந்து பாம்பனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. It's okay. இப்போ இது என்ன விஷயம், என்ன விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த மிருகசிரீஷமும் அமாவாசையும் இருக்கும் வேலையில் வந்து கூடுமான வரைக்கும் நிறைய பிராணாயாமம் பண்ண சொல்கிறாரு. எல்லோரும் ஆஃபீஸில் இருந்தால் கூட ஒரு நம்ம பெட்வின் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கேப் கிடைக்கும் போது கூட இந்த சூரிய சந்திர காயத்ரி சொல்லிட்டு வலது பக்கம் மூச்சை இழுக்கும் போது சூரிய காயத்ரி, இடது பக்கம் மூச்சை விடும் போது சந்திர காயத்ரி, நடுவில் நிறுத்தும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதேனும் நாகங்களோட காயத்ரி, குறிப்பாக அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு சில விசேஷமான நாகங்கள் உண்டு. அந்த நா அஷ்ட நாகங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டு. இதெல்லாம் நம்ம நட்சத்திரங்களை பற்றி எப்பயாவது யோசிக்கும் போது நிச்சயமாக அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு குருவர்களால் சொல்கிறோம். இப்போதைக்கு அந்த நட்சத்திரங்களுக்குரிய நாகங்கள் தெரிஞ்சால் சிறப்பு, இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச பொதுவான நாக காயத்ரியாக சொல்லி மூச்சை நிறுத்துங்க. ப்ளஸ் இழுக்கும் போது சூரிய காயத்ரி, விடும் போது சந்திர காயத்ரி, நிறுத்தும் போது நாக காயத்ரின்ட்டு இப்படி சொல்லி முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன அளவுலையாக பிராணாயாமம் பண்ணுங்க. இது மிகப்பெரிய அனுகிரகம். குறிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த சுவாச சம்பந்தப்பட்ட நோய்கள் எதிர்காலத்தில் ஓரளவுக்கு உண்டு. அதெல்லாம் வந்து தவிர்ப்பதற்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய பேருதவியாக இருக்கும்.
ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடிய இந்த தர்ப்பணமே அமாவாசை மிருகசிரீஷம் கூடி வரக்கூடிய காலங்களில் தர்ப்பணமே எப்படி பண்ணணும் அப்படி பார்த்தாச்சு, நம்ம பொதுவாக தர்ப்ப சட்டம் போட்டு ஒரு தட்டில் தர்ப்ப சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணுறோம் இல்லையா, அந்த தட்டில் ஃபஸ்ட்டு வந்து முழு புடலங்காய் குட்டி குட்டியாக இருக்கும். முழு புடலங்காய் மீன்ஸ் ஒரு பெருசாக நீட்டாக எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியாது, ஒரு குட்டி குட்டியாக முழுசாக இருக்கும், கட் பண்ணாத புடலங்காய். அதை வந்து ஒரு மூணு புடலங்காயை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் தர்ப்ப சட்டம் போட்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த புடலங்கான்றது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. பித்ருக்களோட கர்ப்பவாசத்தை தாங்கக்கூடிய சக்தி, பித்ருக்களை வந்து தன்னுள்ள வச்சிருக்கக்கூடிய ஒரு அதீதமான சக்தி வாய்ந்த காய்கறிகளில் இந்த புடலங்காய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் வந்து அமாவாசைக்கு புடலங்காயை வந்து நாம் சமையலுக்கு உபயோகப்படுத்துகிறோம், தானம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்துகிறோம். ப்ளஸ் அதோட ஒரு பெரிய விஷயம், அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணி சமையல் பண்ணணுன்ற ஒரு விதியும் ஒன்று உண்டு. இப்படி ஒரு சில காய்கறிகள் எப்படி சமையல் பண்ணணுன்றதே நிறைய விதிகள் உண்டு. குருவர்களால் அதிகம் காலம் இருக்கும்போது நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த அமாவாசைக்குரிய காலத்தில் வந்து இந்த மாதிரி மிருகசீரிஷம் அமாவாசையும் இருக்கிறதுனால புதன்கிழமை நம்ம இந்த மாதிரி புடலங்காயை வச்சு அதுக்கு மேலே தர்ப்ப சட்டம் போட்டு நிச்சயமாக தர்ப்பணம் பண்ணுறது ஒரு பெரிய உத்தமம். அன்றைக்கு முடிஞ்ச அளவு நீங்கள் ஏதேனும் நாகம் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், அதாவது நாகாபரணம் தாங்கி இருக்கக்கூடிய விநாயகர், சுவாமி, அம்பாள், யாராக இருந்தாலும் நாகம் ரிலிவெண்ட்டாக இருக்கக்கூடிய மூர்த்திகள் எல்லாம் தரிசனம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. ஒரு வாட்டியாவது காலையில் ஜஸ்ட் எப்படியாவது ஒரு தரிசனத்துக்கு முயற்சி பண்ணுங்க. காரணம் பார்த்துட்டிங்கன்னா பலவிதமான நாக தோஷங்கள் ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான அனுக்கிரகம் வந்து இந்த மாதிரி மிருகசிரீஷம் கூடி அமாவாசை காலத்துக்கு உண்டு அப்படின்றார் வாத்தியார். ஸோ இப்போ நாம் இங்கே பார்த்த விஷயம் என்ன அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த மிருகசிரீஷம் அமாவாசையே வந்து பலவிதமான நாகதோஷங்கள் நீங்கி பலவிதமான அனுக்கிரகங்கள் உண்டு அப்படின்றத ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். இது வாத்தியார் சொன்ன விஷயம். இங்கே வந்து நம்ம ஜோதிடத்தை உள்ளே கொண்டு வந்து பார்க்கும் பொழுது இந்த ராகு கேதுக்குள்ளே தான் இந்த அமாவாசையே வருது. இது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. எப்பொழுதுமே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இந்த ராகு கேது யாருன்னா அவங்க தான் பிதர்கள். அவங்கக்குள்ளே எல்லா கிரகமும் இருக்கும்போது the most powerful planets வந்து ராகு கேது தான். மற்றவங்க யாரும் எவ்வளோ பெரிய சனீஸ்வரர் பகவான் உட்பட எல்லாருமே இவங்களுக்கு உட்பட்டு தான் வந்து செயல்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அப்போ இதில் வரக்கூடிய அமாவாசை வந்து நீங்கள் ஆல்ரெடி ராகு கேது தான் இங்கே பவராக இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களோட அனுக்கிரக ஆசி அதிகமாக கிடைக்கும். இந்த நாகம் தோஷம்னாலே நிறைய பேர் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, எங்கேயோ பாம்பு அடிச்சிட்டோம் அதனால் வந்ததுன்ட்டு. அது ஒரு காரணம், கண்டிப்பாக அது ஒரு காரணம். எந்த விதமான பூச்சி நாகங்கள் எந்த ஜீவன்களையுமே நம்ம வதைக்கக்கூடாது ஃபஸ்ட்டு ஒன்று. அதுவே ஒரு தோஷம்தான். எந்த ஜீவனை வதைச்சாலும் அது ஒரு தோஷம்தான் வச்சுங்களேன். பட் ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த நாகதோஷன்றது வந்து எப்படி வரும் பார்த்தோன்னா, நிறைய ஒரு வழிகளை வாத்தியார் சொல்கிறாரு. நம்ம ஒருத்தரை வந்து மனசு நோவும்படி பேசிட்டா கூட நாகதோஷம் தானா, அப்படி பலவிதமான வ வகையில் வருது. அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா நாகதோஷம்னா நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ கல்யாணம் ஆகாது குழந்தை பிறக்காதுன்ட்டு மட்டும் நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. இந்த நாகத்தோட மெயின் இதுவே பார்த்துட்டிங்கன்னா பித்ருக்களோட ஆசி நம்மளை வந்து அடையாதபடிக்கு இருக்கக்கூடிய ஒரு தடை தான் இந்த நாகதோஷங்க, வேற ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் ஈவன் நாங்களாம் பிரசன்னத்தில் இப்போ யாராவது எங்ககிட்ட வந்து அப்பா எங்களுக்கு எப்பையா குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு கேட்குறாங்க வச்சிங்களேன், அவங்களுக்கு குழந்தைய சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகமே வந்து பாம்பு தான் வந்து நிற்கும். பாம்பு வேற எங்கே வந்து எந்த பிரசன்னத்தில் எங்களுக்கு கேள்வி கேட்கும் பொழுதும் பாம்பு வந்து நின்னா அவங்களுக்கு வந்து அந்த காரியமே நடக்காதுங்க. கோச்சிக்காதீங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும், இதுக்கு சில பரிகாரங்கள்லாம் உண்டு, இதை பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லி அவங்கள அமுச்சு விட்ருவோம். பட் ஆனால் குழந்தை பிறப்புக்கு மட்டும் நாகம் வந்து நின்னாதான் அவங்களுக்கு குழந்தை கன்ஃபார்மு. ஸோ அப்போ பாருங்க, இந்த பிதர்களுக்கு உரிய பிதர்களோட ஆசியை வந்து தடை பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் நாகதோஷம். ஸோ அதனால் நாகதோஷன்றது சாதாரணமாக நினைக்காதீங்க. அது அவங்கவுங்க நிறைய பேர் ஜாதகத்தில் தெரியும், ஒரு சில ஜாதகத்தில் தெரியாது. ஏன்னா சில சூட்சமான விஷயங்கள் நாகதோஷங்களும் உண்டு அப்படின்னு ஒரு வாத்தியார். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு எதுக்கு தோஷத்தை பற்றி யோசிப்போம். இந்த தோஷ நிவர்த்திக்குரிய ஒரு அற்புதமான காலமாக இது வந்து மிருகசிரீஷம் கூடிய அமாவாசை கிடச்சிருக்கு. இந்த நாளில் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ தர்ப்பணத்தோடு சேர்ந்து இந்த நாகங்களுக்குரிய காயத்ரி நாக பூஜைகள் முடி முடிஞ்சால் நாகப்புற்று எங்கேயாவது கிராம பகுதியில் தெரிஞ்சுதுன்னா பால் போய் ஊற்றுறது. ரெண்டாவது தான தர்மங்களில் ஏழை குழந்தைங்களுக்கு நிச்சயமாக பால் தானம் வந்து விசேஷமான நாக அனுகிரகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாத்தியார் இங்கே என்ன சொல்கிறாருன்னா நாவல் பழங்களை தானம் பண்ண சொல்கிறாரு இந்த நாளில். தென் வந்து மாம்பழம் சம்மந்தப்பட்ட சாலட் சம்திங் அதெல்லாம் தானம் பண்ண சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி காலங்களில் வந்து இதெல்லாம் பண்ணுறதுனாலையும் நாகங்களோட அனுகிரக ஆசி நிச்சயமாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. இதில் நம்ம ரொம்ப ரொம்ப நிச்சயமாக வந்து திரும்ப திரும்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயமே பார்த்துட்டிங்கன்னா, ராகு கேது பகவானுக்குள்ளே வரக்கூடிய அமாவாசையானது கிட்டத்தட்ட பல மால்ய அமாவாசைக்கு ஈடான பலன்களை நிச்சயமாக தரும். ஏன்னா த ரொம்ப பவரு ராகு கேது பகவான் தான். அவங்க யாருன்னா அவங்க தான் பித்திருக்கள், அவங்க தான் இப்போ வழி நடத்திட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த உலகத்தையே. இதில் என்ன நிறைய பேர் யோசிக்கிறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உலகத்தில் அதிகமான அபத்தம் நடந்துகிட்டே இருக்கும்போது இவங்களுக்குள்ள எல்லா கிரகமும் உட்பட்டு அப்போ வந்து அதை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் நிறைய அங்கங்கே இயற்கை பே பேரழிவு அண்டு யுத்தங்கள் சண்டைகள் இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குன்றதும் ஒரு விதி ஒன்று உண்டு. பட் இருந்தாலும் உலக மக்கள் அனைவருக்காகவும் கூட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். முடிஞ்சால் ஃபஸ்ட் நம்ம ஃபேமிலிக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம குடும்பத்திலேயே என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு தெரியாது. ரெண்டாவது வந்து கண்டிப்பாக உலக சமுதாயம் எல்லாமே அமைதியாக இருக்கணுன்றதுக்காகியும் நீங்கள் நிச்சயமாக இந்த காலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால் தான தர்மங்கள் வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. வெறும் தர்ப்பணம் மட்டும் கொடுத்துட்டு அப்படி கம கம்முன்னு கிளம்பி போயிடக்கூடாதுங்க. இந்த தர்ப்பணத்தோட முழு பலன்களும் வரணும்னா நம்ம நிச்சயமாக ஏதேனும் இந்த குறிப்பிட்ட தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு முய முயற்சி பண்ணுங்க. அப்படியும் இல்லைன்னா கூட மோஸ்ட்லி வந்து மாதந்தோறும் ஏதாவது ஒரு வைராக்கியம் தானத்தை வச்சுங்கோ. ஒரு கோயிலுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்ய போகிறேன், இல்லை ஒரு எண்ணெய் கொடுக்க போகிறேன், இல்லைன்னா சுவாமிக்கு வந்து ஒரு வஸ்திரம் மாசமான ஒன்று கொடுப்பேன், ஏதாவது ஒரு சம்திங் ஒரு வைராக்கியத்தை வச்சுங்கோ. அது நிச்சயமாக தர்மம் நம்மளை தலை காக்கும். ஓம்.